த்ரீ பிஹெச்கே எனக்கு as as an actor ரொம்ப ஒரு ஒரு பர்சனலான ஒரு experience, because when you're shooting multiple stages of life, நமக்கே நம்ம அந்த இடத்த கடந்து வந்திருப்போம், அது ஞாபகம் வந்துட்டு போகும். ஸோ அது வந்து ஸ்ரீ கணேஷோட எழுத்துல வந்து படிக்கிறப்போவே ஒரு ஃபீல், ஆமா இல்ல இது எங்க அப்பா பாக்குற மாதிரி, எங்க அம்மா பாக்குற மாதிரி, எங்க அக்கா பாக்குற மாதிரி, என்ன பாக்குற மாதிரி, அது எல்லாமே ஸ்கிரிப்ட் படிக்கிறப்போ ஒரு எழுத்தாளனோட மேஜிக் வந்து அந்த வார்த்தை வந்து வெளியில எடுத்து வந்து உங்க சட்டை சட்ட காலரை பிடிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு வேர்ட்ஸ் அதோட யூஸ் இருக்கும். அண்ட் இந்த படத்துல இருக்கிற இமோஷனல் மூமெண்ட்ஸ், ஒரு ஒரு குடும்பம் சேர்ந்து பயணிக்கிறது, அவங்க வந்து ஒருத்த ஒருத்தரை விட்டு கொடுக்காத சேர்ந்து இருக்கிறது. இப்போ எனக்கு எங்க அம்மா அப்பா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு முத முறையா ஒரு சொந்த வீடு கட்டின அந்த மெமரிஸ், நான் முத முறையா ஒரு சொந்த வீடு, எங்க அம்மா அப்பாவோட சொந்த வீடு தான் என்னோட முதல் சொந்த வீடு. சின்ன வயசுல அவங்க ரெண்டு பேரும் எல்லாத்தையும் பணைய வச்சு அடகு வச்சு எப்படியோ ஒரு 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 செங்கலா சேர்த்து கட்டின அந்த வீடு எனக்கு இன்னும், அந்த வீட்டுல தான் நாங்க இன்னும் இருக்கோம். ஸோ அது முப்பது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அண்ட் அந்த வீடு கட்டின அனுபவம், அவங்க வீடு கட்டினது எனக்கு இன்னும் நேத்து கட்டின மாதிரி ஞாபகம் இருக்கு. நாங்க வளர்ந்த வீடு. அஹ் எனக்கு இது வரைக்கும் அவங்க அந்த வீட்டை தவிர சொந்த வீடுங்கிறது எனக்கு இருந்ததே கிடையாது. இந்த வருஷம் தான் நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் மனைவிக்காக முதல் முறையா வீடு வாங்கினேன். ஸோ அது என்னோட லைஃப்ல நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வரம். அண்ட் த்ரீ பிஹெச்கேங்கிற படம் நடிக்கிறப்போ ஒரு ஒரு த்ரீ பிஹெச்கே மாதிரி ஒரு வீடு வாங்குறது இஸ் அது ரொம்ப நல்ல சகுனமா எங்க ஃபேமிலியில நாங்க பாக்குறோம். ஏன்னா that's also because இதுவே ஒரு குடும்பமா சேர்ந்து ஒரு படம் எடுத்திருக்கோம். அருண், ஸ்ரீ, நான், இந்த படத்துல நடிச்சவங்க, இந்த படத்துல வேலை செஞ்ச டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஒரு ஃபேமிலியா தான் சேர்ந்து இந்த படத்துல நடிச்சிருக்கோம். அண்ட் இந்த படத்துல நடிச்ச எல்லாருக்குமே எனக்கு அமைஞ்ச மாதிரி அஹ், இந்த மாசமே இல்லை, எப்போ கூடிய சீக்கிரத்துல உங்களோட கனவு வீடு, உங்களுக்குன்னு ஒரு ஒரு இடம், ஒரு தலைக்கு மேல ஒரு ஒரு ரூஃப், ஒரு அடையாளம் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி உங்களுக்கு அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன்.